கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஏற்கனவே ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேருக்கு மேலே வழங்கப்பட்டு வர சூழல்ல மேலும் ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கு கூடுதலாக மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட இருக்கிறது. செய்தியாளர் பாஸ்கர் கூடுதல் விவரத்தோடு இணைகிறார். பாஸ்கர், புதிய புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கும் அது வழங்கப்பட இருக்கிறது, எவ்வளவு பேருக்கு வழங்கப்பட இருக்கிறது, கூடுதல் விவரங்கள் என்ன?
கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துல பயன்பெறுவதற்காக ஒரு கோடியே அறுபத்தி மூன்று லட்சம் பேர் வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதுல வந்து ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வங்கி கணக்குல குடும்ப தலைவர்களுக்கு வரவு வைக்கப்பட்டு வருகிறது. நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு குறுஞ்செய்தி என்பது அனுப்பப்பட்டிருந்தது. இதன் காரணமாக அவங்க மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. முப்பது நாட்களுக்குள் மேல்முறையீடு பண்ணுவதற்கான கால அவகாசம் என்பது நிராகரிக்கப்பட்ட அந்த எஸ் எம் எஸ் குறுஞ்செய்தி கிடைக்கப்பட்டது முப்பது நாட்களுக்குள் விண்ணப்பிக்கலாம். அந்த விண்ணப்பங்கள் மீது பரிசீலனை நடைபெறும் என்று தமிழக அரசு அறிவித்திருந்தது. இன்று சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை உதய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய துறை அந்த துறையினுடைய மானிய கோரிக்கையின் விவாதங்கள் இன்று நடைபெற்று வருகிறது. அதனுடைய கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவித்திருக்காங்க. மேல்முறையீடு செய்திருப்பவர்களுடைய விண்ணப்பங்கள் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக கூடுதலாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கு ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை என்பது கிடைக்கப்பெறும். அந்த வகையில் தான் இது குறித்த செய்தி கொள்கை விளக்கு குறிப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வந்து நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு குறுஞ்செய்தி வந்து அனுப்பப்படும், ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களுக்கு குறுஞ்செய்தியும் அனுப்பப்படும். அதன் மூலமாக யாருக்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் என்பது தெரியும். அந்த வகையில ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் கூடுதலாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் இணையறாங்க அப்படிங்கிறதா தற்போதைய தகவல். புதிய பயனாளிகள் தேர்வு குறித்து அமைச்சர் வந்து புதிய அறிவிப்பை இன்று வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி பாஸ்கர். கூடுதலாக ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு வழங்கப்படக்கூடிய சூழல்ல இந்த ஒரு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரம் பேருக்கு கூடுதலாக வழங்கப்பட இருக்குது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.